போடு வேலுமணியுடன் கைகோர்த்த காமராஜ், எண்ணிக்கை கூடியது, செயற்குழு மர்மம் வெளியானது. அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. கூட்டப்பட்டவுடன் நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் வழங்காத விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம், விலையில்லா வேட்டி சேலை வழங்குவதிலும் விலையில்லா பள்ளி சீருடைகள் வழங்குவதிலும் மெத்தன போக்கோடு இருந்து வரும் விடியா திமுக அரசுக்கு கண்டனம், மக்கள் நலன் கருதி மின் கட்டண உயர்வை ரத்து செய்திடவும் மாதாந்திர மின் கணக்கீட்டு முறையை அமுல்படுத்திடவும் விடியா திமுக அரசை வலியுறுத்தல், தமிழ்நாட்டின் ஜீவாதார உரிமைகளை காப்பாற்ற தவறிய விடியா திமுக அரசின் மெத்தன போக்கிற்கு கடும் கண்டனம் என மாநில அரசை எதிர்க்கும் தீர்மானங்களும், மத்திய பட்ஜெட்டிலும் தமிழகம் பெயர் இல்லை, மருத்துவ காப்பீடு பிரீமியத்திற்கு 18% GST வரியை ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தல், வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க மத்திய அரசை வலியுறுத்தல் என மத்திய அரசை எதிர்த்தும் ஒட்டுமொத்தமாக 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானங்களில் மிக முக்கியமானது கடைசி தீர்மானம்தான். அது கழக பொதுச் செயலாளர் Edapadi கே பழனிசாமி அவர்கள் வகுத்து தருகின்ற தேர்தல் வியூகப்படி வர இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் கழகம் மகத்தான வெற்றி பெறும் வகையில் அனைவரும் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்பதுதான். இந்த தீர்மானங்களை உற்று நோக்கினால் தமிழக அரசோடு சேர்த்து மத்திய அரசையும் தாக்கி அமைத்துள்ளதும் கூட்டணி மற்றும் தேர்தல் வியூகம் அமைக்கும் முடிவுகளை EPS இடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதையும் தீர்மானம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. மேலும் தமிழகம் முழுவதும் Edapadi கே பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்வது குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க அதிமுகவின் மாநில அமைப்பு செயலாளரும் அதிமுகவின் டெல்டா முகமாக இருக்கும் முன்னாள் அமைச்சர் காமராஜ் மீது Edapadi கடும் கோபத்தில் இருக்கிறாரா? அதாவது காமராஜ் மீதான 127 கோடி ரூபாய் சொத்து குவிப்பு வழக்கில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதை சுதாகரித்துக் கொண்ட காமராஜ் வழக்கு ரெய்டு நடவடிக்கைகளில் இருந்து தப்பிக்க திமுகவுடன் நட்பு பாராட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சி ஒன்றில் திவாகரனும் காமராஜும் ஒன்றாக தனி அறையில் சுமார் 1 மணி நேரம் வரை ஆலோசனை செய்துள்ளனர். இந்த செய்தி Edapadi காதுக்கு செல்ல கோபத்தின் உச்சியில் இருக்கிறாராம். அதனால் காமராஜை டெல்டா பகுதியிலேயே ஓரம் கட்ட திட்டம் தீட்டிவிட்டாராம் Edapadi. அதாவது காமராஜ் வசமிருக்கும் திருவாரூர் மாவட்டத்தை உடைத்து மற்றுமொரு மாவட்ட செயலாளரை நியமிக்கும் முடிவில் Edapadi இருப்பதாகவும் பேசப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் தாண்டி காமராஜும் வேலுமணி வரிசையில் OPS Sasikala இணைப்பு குறித்து கட்சி வட்டாரத்தில் ஆதரவு திரட்டி வருவதாகவும் பேச்சு இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த இருவரது அதிகாரத்தை ஒடுக்க மாவட்ட செயலாளர்கள் கையில் வைத்திருக்கும் சட்டமன்ற தொகுதிகளை குறைக்க Edapadi திட்டமிட்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்காகவும் இந்த செயற்குழு கூட்டத்தை பயன்படுத்தி இருப்பதாகவும் பேசப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.